அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த குத்பாவுடைய தலைப்பு ரமலான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்கள். ரமலான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 குழந்தைகள். அந்த 12 குழந்தைகளில் ஒரே ஒரு குழந்தையின் மீது, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது அதிகமாக பாசம் வைக்கக்கூடியவர்களாகவும், அவர்கள் மீது அதிகமாக கவனத்தை செலுத்தக்கூடியவர்களாகவும், அதிகமாக அக்கறை உடையவராகவும் இருந்தது போல அல்லாஹு தாலா 12 மாதங்களை படைத்து மீதம் இருக்கக்கூடிய 11 மாதத்திற்கு இல்லாத கண்ணியத்தை, மீதம் இருக்கக்கூடிய 11 மாதத்துக்கு இல்லாத ஒரு அந்தஸ்தை, மீதம் இருக்கக்கூடிய 11 மாதத்துக்கு இல்லாத சிறப்புகளை இந்த ரமலானுடைய மாதத்திற்கு தந்திருக்கின்றார். அப்பேற்பட்ட சிறப்பு பொதிந்த இந்த ரமலானுடைய மாதம் நம்மை வந்து அடைந்திருக்கின்றது, நம்மை வந்து அடைந்திருக்கின்றது. இந்த ரமலானில் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான அமல்கள், இந்த ரமலானுடைய சிறப்பை நாம் விளங்கிக் கொண்டால், இந்த ரமலானில் கிடைக்கக்கூடிய நன்மையை நாம் விளங்கிக் கொண்டால், இந்த ரமலானை நாம் வீணாக கழிக்க மாட்டோம். இந்த ரமலானை நாம் வீணாக கழிக்க மாட்டோம். அப்பேற்பட்ட சிறப்புகள் பொதிந்த இந்த ரமலான் மாதம் நம்மிடம் இருக்குகின்றது. ஏறக்குறைய 13 நோன்புகளை நோற்றுவிட்டோம், 13 நோன்புகளை வைத்திருக்கின்றோம். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க ரமலானை நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம கடந்து விட்ட அந்த நாட்களை எண்ணி நாம் வருத்தப்படுவதை விட இன்று இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நோன்புகளை எந்த முறையில் நாம் வைக்க வேண்டும், எப்படிப்பட்ட அமலை கண்டிப்பாக இந்த ரமலானில் செய்து ஆக வேண்டும். இந்த அமல்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நாம் கைசேதத்துக்குரியவர்களாகவும் நஷ்டவாளியாக ஆகுவோம். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க ரமலான். இந்த ரமலானை பற்றி சிறப்பை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, மன் அஃப்தர யௌமன் மின் ரமலான், யார் ஒருவர் ரமலானுடைய காலகட்டங்களிலே ஒரு நோன்பை விட்டு விடுகின்றாரோ, நோன்பு வைக்காமல் விட்டு விடுகின்றாரோ, மின் கைர உதுரின், இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்ற எந்த காரணமும் இல்லை, நோன்பை விடுவதற்கு காரணம் சொல்லியிருக்காங்கல்ல, வயோதிகனாக இருக்க வேண்டும், நோயாளியாக இருக்க வேண்டும், பயணத்தில் இருக்க வேண்டும், ஹைலுடைய பெண்ணாக இருக்க வேண்டும், நிஃபாசுக்காரர்களாக இருக்க வேண்டும், இப்படி பால்குடி பெண்களாக இருக்க, குழந்தைகள் பால் கொடுக்கக்கூடிய பெண்களாக இருக்க வேண்டும், கர்ப்பிணி பெண்ணாக இருக்க வேண்டும், இப்படி எல்லாம் நிபந்தனை இருக்கின்றன. இதெல்லாம் அல்லாமல் ஒருவர் ஆரோக்கியமாக இருக்குகின்றார், ஆனால் நோன்பு வைக்கவில்லை. அவர் என்ன செய்யல? ஒரே ஒரு நோன்பு பத்தி தான் பேசுறார். ரமலான்ல 30 நாளை பத்தி பேசல. ஒரே ஒரு நோன்பை அவர் விட்டு விடுகின்றார். வலா மரலின், அவருக்கு எந்த நோயும் கிடையாது, உடல் ஆரோக்கியமாக இருக்குகின்றது, திடகார்த்தமாக இருக்குகின்றது. ஆனா நோன்பு என்ன செய்யல? வைக்கல. லம் யக்லிய சியாம தஹர் வைன் சாம, அவர் இந்த ஒரு நோன்பை மற்ற காலங்களில் அவர் கலா செய்தால் கூட என்ன செய்ய முடியாதுங்க, மற்ற காலம் முழுவதும் நோன்பு நடத்தால் கூட இந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாது என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸில் நமக்கு ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹர் காலம் என்று சொல்லுகின்றார்கள். காலம் காலம் என்று சொன்ன என்ன தெரியுமா? அரபியை பொறுத்த வரைக்கும் அத்தஹர் கம் சனத்து ஃபில் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தில் எத்தனை ஆண்டுகளுக்கு காலம் என்று சொல்லப்படும். ஒரு வருடம் என்பது 12 மாதங்களை கொண்டது, ஏறக்குறைய 365 நாட்கள். ஒரு மனிதன் 60 வயது வரை கணக்கு வைத்துக் கொள்ளுங்களேன், எத்தனை வயசு? ஒரு 60 வயது. 15 வயதில் நோன்பு கடமையாக்கப்படுகின்றது. அப்ப 45 வயது, 45 வயது வரைக்கும் நோன்பு வைக்கின்றார். அதுல ஒரே ஒரு நாள் வேண்டும் என்று என்ன செய்றாருங்க? நோன்பை விட்டுறார், வைக்கல. அல்லாஹ் கடமையாக்கப்பட்ட அந்த ரமலானுடைய காலத்துல ஒரே ஒரு நாள் நோன்பு என்ன செய்யறாரு? விட்டுறாரு. விட்டதற்கு அவர் காலம் முழுவதும், காலம் என்று சொன்னால் இன்னஹு முத்தத்து ஹயாத்து துன்யா குல்லுஹா, இந்த உலகத்தில் நீங்க வாழக்கூடிய எல்லா காலமும் மரணிக்கின்ற வரை. சனத்துல சொல்லிடலாம் ஒரு வருடம். இந்த இடத்துல ஹதீஸ் சனம், ஒரு வருடத்துடைய அவர் நோன்பு வைத்தாலும் பகரமாகாது என்று சொன்னால் அது வேற. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இந்த உலகத்தில் பிறந்ததில் இருந்து வஃபாத்தாகின்ற வரை நாம் அந்த நோன்பை கலா செய்தால், அந்த நோன்புக்கு கலா செய்து நாம் திக்ர் ஓதினால், குர்ஆன் ஓதினால் எதுக்கு ஈடாகாதுங்க? இந்த ரமலானில் நாம் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாது என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நம்ம சிந்திக்க வேண்டும், இந்த ரமலான் எப்படிப்பட்ட நோன்பு, இந்த ரமலான் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வாய்ப்பு நமக்கெல்லாம்.
நாம் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்? அடுத்த வருடம் அல்லாஹ் நமக்கு நோன்பை கடமையாக்கட்டும், நாம் உயிர் நமக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுக்கட்டும். ஆனால் இருக்குகின்ற காலத்திலே நம்முடைய அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க இந்த ரமலானை நாம் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இந்த ரமலானில் எந்த ஒரு இபாதாத்துகளையும் வணக்க வழிபாடுகளையும் அசால்ட்டாக விட்டுவிடக் கூடாது என்று.